ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, ஜோதிட பதிவு முழுமையாக போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இதை தொடங்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, எல்லாத்துக்கும் பொதுவான எப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஒருத்தருக்கு இசையில இருக்கும், நாடகத்துல இருக்கும், தெய்வத்தின் மேல இருக்கும். இந்த ஆர்வங்கள் யாருக்கு எப்படி கிரக அமைப்பு இருக்கும்போது அதன்பால் ஈர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது அதுல வந்து நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம கவனமா கவனிச்சுக்கணும். நான் சொல்றது உங்க ஜாதகத்துல எடுத்து அப்ளை பண்ணுங்க. எவ்வளவு எளிமையா என்னால சொல்ல முடியுமோ நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் இப்ப அண்ணா நகர்ல இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன். என்னை வந்து என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியும். ஏதாவது கன்சல்டன்சி வேணும்னா அப்பாயின்மெண்ட் அதில் வாங்கிக்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று இவங்க தான் இந்த கிரகக்காரர்கள். இந்த ஸ்தானத்தை எடுத்துக்கணும். ஒன்னாம் அதிபதி, மூணாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பது பதினொன்னாம் அதிபதி எடுத்துக்கிறீங்க. இந்த நாம சொன்ன அஞ்சு பேரும் சுபர்களோட வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். இந்த ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்னு சுபர்களோட வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நிறைய பார்த்துருப்போம். எப்ப பாரு தெய்வ பாட்டு கேட்பாங்க. க எங்கேயாவது போனோம்னா ஒரு சாமி பாட்டு, சாமி நிகழ்ச்சிகள், தெய்வம் சார்ந்த நிகழ்ச்சிகள், தெய்வத்தோடைய ஆடியோ கேட்கறது, கதா காலட்சேபம் கேட்கறது, ராமாயண மகாபாரதம், இப்படி எல்லாம் படிச்சு அதுல வந்து அவங்க ஒரு எமினண்டாவும் அவங்களுக்குள்ள தயார் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா தான் அதுல நாட்டம் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்னு சுபர்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா சரி. இதுக்கு அடுத்த கண்டிஷன் நாம பார்ப்போம். சில பேர் வந்து எப்ப பாரு காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, காமெடி கொடுப்பாங்க. அதே சமயத்துல வந்து மேடை டிராமாலாம் போய் லைவ் டிராமா பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இந்த காலத்துல வந்து நம்ம அதை எடுத்துருவோம். ஏன்னா டிராமாங்கிறது இப்போ என்னன்னா யூடியூப், இப்போ நான் சொல்றது எல்லாமே யூடியூப்ல அப்ளை பண்ணிக்கிங்க. முதல்ல சொன்னவங்களும் அவங்க ஃபுல்லா யூடியூப் சர்ச் எப்படி இருக்கும், இதுதான் சாங்ஸு ரிலேட்டட் டு டிவோஷனல். இவங்க என்ன பண்ணுவாங்க, காமெடி ஷார்ட்ஸாக தூக்குவாங்க, இல்லாட்டி வீடியோ போடுவாங்க. இந்த மாதிரி நகைச்சுவையை பார்க்குறவங்க யார் அப்படின்னா, அதே ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று இவங்க என்னன்னா இவங்க இவங்க வந்து நல்ல சுபர் வீட்டில் இருந்தாலும் இவங்களை சனியும் ராகுவும் பார்க்கணும். சனி ராகு சேர்ந்து இவங்களை சுபர்கள் வீட்டில் இருக்கும்போது பார்த்தாங்கன்னா இவங்களோட நாட்டல் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லா காமெடி, எப்ப பாரு சிரிச்சுக்கிட்டே இந்த ஷார்ட்ஸே காமெடியா வந்துட்டு இருக்கும். நிறைய ஷார்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் விரும்பி பார்க்குறவங்க அதை தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. நீங்க வேணா உங்க மொபைல்ல யார் என்ன சப்ஸ்கிரைப் பண்றீங்கிறது இதை அப்ளை பண்ணி பாருங்க, இதுல பர்சன்டேஜ் வந்துடும். ஸோ உங்களுடைய நாட்டம் ஷார்ட்ஸ்ல காமெடி இல்லாட்டி ஒரு சின்ன டிராமா அந்த மாதிரி எல்லாம் நாட்டம் இருந்ததுனால் உங்களதோட ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் சுப சுபஸ்தானத்துல இருந்து அதை சனி ராகு பார்த்திருப்பாங்க. ரைட்டுங்களா? இதுக்கு அடுத்த கேட்டகரி தான் இருக்கு. அடுத்த கேட்டகரி என்னன்னா, இவங்க இந்த சினிமா பாட்டு, டான்ஸ், சங்கீதம் அதுல போயிடுவாங்க. முதல்ல சொன்ன சங்கீதம் தெய்வ சங்கீதம். இது வந்து அப்படியே என்ன சொல்றது, மேடை டான்ஸ். இப்பதான் நேர எல்லாமே டைரக்ட் ஈவெண்ட்ஸ் வருது இல்லைங்களா? டான்ஸு, சங்கீதம், எல்லா விதமான மியூசிக்ஸ். ஸோ அப்படியே நாட்டு நடப்புல இருக்கக்கூடிய அனைத்து மியூசிக்ஸ்களையும் இன்வால்வ் பண்ணி அதை கலைநயத்தோட ரசிக்கக்கூடியவங்க, பாடக்கூடியவங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் வந்து எங்க இருப்பாங்க அப்படின்னா புதன் அல்லது சுக்கிரன் வீடுகள்ல இவங்களுக்கு இருப்பாங்க. அதிகமான கிரகங்கள் அங்க இருப்பாங்க. அந்த தன்மையினால இவங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை இப்ப யூடியூப் வாயிலாகவும் இல்ல நேரடியாகவும் போய் கலந்து அதுல தன்னை ஈடுபடுத்தி ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. இது என்னன்னா, நான் சொன்னது எல்லாமே ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். இதே தொழிலா பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஒரு வேலை செய்யறாங்க, அவங்க இதுல ஆர்வமா இருப்பாங்க. இப்ப என்ன பார்த்தோம்னா, நான் இப்ப உங்களோட பேசிட்டு இருக்கேன், எனக்கான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரக அமைப்புகள் மூலமா தான் அது தூண்டப்படுது. இது நம்ம என்னன்னே தெரியாம தான் வாழ்வோம். அதுதான் ஜோதிடம், அதுதான் கிரக அமைப்பு. உங்க கிரகத்துல போய் செக் பண்ணி பாருங்க. இந்த ஒண்ணு மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்னு எங்க உட்கார்ந்துருக்காங்க, நீங்க யாரை சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு தெரியும். ஏதாவது கரெக்டா இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.